அருமையானவர்களே, இதனுடைய அறிமுகத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இயேசு மட்டுமே நம்முடைய வாழ்க்கையிலே ஜீவனாய் இருக்கிறார். ஆமென் சொல்லலாமே. நமக்குள்ளே உயிர் இருக்கிறதா, ஜீவன் இருக்கிறதா என்பதை யோசித்து பாருங்க. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில உயிர் மட்டும்தான் இருக்குது. உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க எப்படி வாழ்றீங்க? உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு? உண்மையிலே நல்லா இருக்கீங்களா? கர்த்தருக்குள்ளாக நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிறது நமக்கு முக்கியம். அல்லேலூயா. நீங்கள் இன்று உயிரோடு இருக்கலாம், ஆனால் உங்கள் ஜீவன் தேவனிடம் இருக்கிறது. அந்த ஜீவன் தான் உங்களுக்குள்ளே வந்திருக்கிறது. தேவன் தந்திருக்கிற ஜீவன் உங்களிடத்திலே இருக்கிறதா என்று யோசித்து பாருங்கள். உங்கள் உள்ளத்துல மனநிறைவும் அமைதியும் பாவ மன்னிப்பும் நித்திய நம்பிக்கையும் இருக்கிறதா என்று யோசித்து பாருங்கள். இது இருந்தால்தான் ஜீவன். அதாவது மனநிறைவு, அமைதி, பாவ மன்னிப்பு, நித்திய நம்பிக்கை இருக்கிறதா? இவைகளெல்லாம் இருந்தால் மாத்திரமே உங்களுக்குள்ளே ஜீவன் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். மின் உலை எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். கரண்ட் சப்ளை பண்றது எல்லாமே இதுதான் மின் உலை. அதுக்குள்ள இருந்து அநேக வாட்டுகள் என்ன பண்ண வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். இப்ப அங்கே கரண்ட் இல்ல, மின் உலகிலே என்ன இல்ல, கரண்ட் இல்ல. அப்ப எல்லா டிரான்ஸ்பார்முக்கும் வருமா? எல்லா வீதிகளுக்குள்ள என்ன பண்ண இருக்கிற போஸ்ட் மரத்துக்கு வருமா? உங்க வீட்டுல இருக்கிற சுவிட்ச் பாக்ஸ் என்ன பண்ண எரியுமா? அருமையானவர்களே, மின் உலை, அந்த உலகிலே கரண்ட் பாஸ் ஆகாத போது அது எங்கேயுமே சப்ளை ஆகாது. ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், இன்னைக்கு அநேகர்களுக்கு என்னென்ன இருக்குன்னா உயிர் மட்டும்தான் இருக்குது, ஆனா அது சும்மா இருக்குது. அருமையானவர்களே, உயிர் மட்டும் இருப்பவர்கள் எப்படிப்பட்டவர்கள்னா எம்டியா இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அநேகருடைய வாழ்க்கையில என்னதான் இருக்குது? எம்டியா தான் இருக்கிறாங்க. நிறைய பேர்த்துடைய சாட்சி எல்லா சபையிலிருந்து என்ன அப்படின்னா, எனக்கு வந்து நோய் இருந்துச்சு, நோய் இப்போ போயிருச்சு. எனக்கு வந்து கடன் இருந்துச்சு, இப்ப கடன் இல்லை. எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லாம இருந்தது, ஆண்டவர் 4 வருஷம் கழிச்சு இப்ப அருமையான ஒரு குழந்தை பாக்கியத்தை தந்திருக்கிறார். அல்லது நான் வீடு கட்டுவதற்கு ரொம்ப நாளா பிரயாசப்பட்டேன், கட்டி முடிச்சிட்டேன். நான் ரொம்ப நாளா காத்திருந்தது எனக்கு என்ன பண்ண கிடைச்சிருச்சு, ரொம்பவும் சந்தோஷம். இவைகள் எல்லாம் என்ன பண்ணா இன்றைய நாட்களிலே சாட்சிகளா இருக்கிறது. இவைகள் எல்லாம் எதற்காக போனா உயிர் வாழ்வதற்கு தேவையானது. இப்போ உங்களுக்கு தண்ணீர் எதற்காக தேவை? உயிர் வாழ்வதற்கு. சாப்பாடு எதற்காக தேவை? இந்த பிசிக்கல் லைஃபுக்காக தேவைப்படுகிற ஒன்றாக இருக்குது. வீடு எதற்காக? பிசிக்கல் லைஃபுக்காக. அப்ப இந்த உடல் என்பது ஒரு குறிப்பிட்ட நாட்கள் மாத்திரமே வாழ்ந்து முடிக்கக்கூடிய ஒன்றாய் இருக்கிறது.
உயிர் இருக்கலாம், ஜீவன் இல்லை என்றால் அது வெறும் உடல் வாழ்வு மட்டும்தான். ஜீவன் இல்லைன்னா அதுக்கு பேரு உடல் வாழ்வு மட்டும்தான். உயிரோடு வாழ்வது மனிதனுக்கு போதாது, ஜீவனோடு வாழ்வதே கிறிஸ்துவுக்கு சித்தமாயிருக்கிறது. உயிர் நம்மை பூமியோடு இணைக்கிறது. உயிர் நம்ம எப்படி இணைக்கிறதா? பூமியோடு தான் இணைச்சு வச்சிருக்கு. ஜீவன் நம்மை பரலோகத்தோடு இணைக்கிறது. அந்த இணைப்பு என்பது முக்கியம். நீங்க எதுல இணைஞ்சிருக்கிறீங்க, நீங்க எதோடு கட்டப்பட்டிருக்கிறீங்க அப்படிங்கிறது முக்கியம். எனக்கு இடம் இருக்குது, ஆனா வீடு கட்டணுங்கிற எண்ணம் இதுவரையில எனக்கு வரவே இல்லை. அந்த இடத்த நான் கர்த்தருக்குன்னு என்ன பண்ண கொடுக்கணும், கர்த்தருடைய ஊழியத்துக்குன்னு கொடுக்கணும். அது எவ்வளவு லட்சமா இருந்தாலும் சரி, கோடியா இருந்தாலும் சரி, அதை நான் கர்த்தருடைய ஊழியத்துக்கு என்று கொடுக்கணும்னு நான் பிரயாசப்பட்டேன். அல்லேலூயா. அதனால கர்த்தர் எனக்கு கொடுக்கிறார். இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்க கூடாது. இப்ப ஒரே ஒரு காரியத்தை நான் பார்ப்போம். யாருக்கு உயிர் இல்லை அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். பைபிள்ல அதிகமா ஜீவன் அப்படின்னு இருக்கும். லூக்கா 12ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை எடுத்துங்க. லூக்கா 12:15 ஒருவனுக்கு எவ்வளவு திரளான ஆஸ்தி இருந்தாலும் அது அவனுக்கு ஜீவன் இல்லை. ஜீவன் என்பது என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்துல அவன் வாழ்வதற்கு ஆஸ்திகளை என்ன பண்ண அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். லூக்கா 12ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை வாசிங்க.
பின்பு அவர் அவர்களை நோக்கி,
பின்பு அவர் அவர்களை நோக்கி,
பொருளாசையை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள்.
பொருளாசையை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள்.
ஏனெனில் ஒருவனுக்கு எவ்வளவு திரளான ஆஸ்தி இருந்தாலும்,
ஏனெனில் இதை கவனிங்க, ஒருவனுக்கு எவ்வளவு திரளான ஆஸ்திகள் இருந்தாலும்
அது அவனுக்கு ஜீவன் அல்ல என்றார்.
அது அவனுக்கு ஜீவன் அல்ல என்றார். உங்க சபையில நீங்கள் சாட்சி கொடுக்கும் பொழுது மற்றவர்கள் ஜீவன் உண்டாயிருக்க அவைகள் இருக்க வேண்டும். சொல்லுங்களேன், நான் சாட்சி சொல்லும் போது அது மற்றவர்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்க
ஜீவன் உண்டாயிருக்க வேண்டும்.
வேண்டும். கர்த்தர் நமக்கு எல்லாவற்றையும் கேட்கிறதெல்லாம் கொடுக்கிற தேவன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கேட்கிறது எல்லாம் பிள்ளைகளுக்கு கொடுக்கிற தேவன் தான் அந்த தேவன். இப்ப என்ன ஒண்ணுனா, ஜீவனுக்குள்ளாக இருக்கிறவன் ஒருபோது என்ன பண்ணா உயிரை மேன்மையாக எண்ண மாட்டான். அல்லேலூயா சொல்லுங்க. ஒருவனுக்கு எவ்வளவு திரளான ஆஸ்தி இருந்தாலும் அது அவனுக்கு ஜீவன் இல்லை. வீடை கட்டி விட்டுருப்பான், வாடகை வாங்குவான். அல்லது என்னன்னா 10 கடைகளை அவன் என்ன பண்ண லீஸுக்கு எடுத்து பயங்கரமா தொழில் முனைந்து என்ன பண்ண நடத்தலாம். பெரிய போஸ்டிங்ல இருக்கலாம். எவ்வளவு போஸ்டிங்ல எவ்வளவு பதவி உயர்வு இருந்தாலும், திரும்ப திரும்ப எக்ஸாம் எழுதி எவ்வளவு போஸ்டிங்ல இருந்தாலும் அவன் உயிர்க்காக தான் வாழ்றானே ஒழிஞ்சு ஜீவனுக்காக வாழவில்லை. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா?
ஒரு சகோதரி என்கிட்ட திரும்ப திரும்ப கேட்டுக்கிறாங்க, நான் குரூப் 4 எக்ஸாம்ல அல்லது குரூப் 2 எக்ஸாம்ல நல்ல மதிப்பெண் பெற்று நான் வந்து நல்ல வேலைக்கு போகணும், இது ஆண்டவருக்கு சித்தமா? ஆண்டவர் இதை எதிர்பார்க்கிறாரா அப்படின்னா இதை எதிர்பார்க்கல. ஆனா நம்ம என்ன பண்றோம்? அவங்களுக்காக ஜெபம் பண்றோம். சரி, ஓகே. ரட்சிக்கப்படுவதற்கு அவங்களுக்கு இஷ்டம் கிடையாது. கர்த்தரண்டையிலே வருவதற்கு, அதாவது ஜீவன் உள்ளவர்களாக இருப்பதற்கு அவர்களுக்கு இஷ்டம் கிடையாது. நான் வாழணும், நான் நல்லா இருக்கணும், 4 பேத்துக்கு முன்னாடி தலை நிமிர்ந்து நிக்கணும். இது பூராமே எப்படிப்பட்ட காரியம்னா உடல் சம்பந்தப்பட்டது அல்லது ஜீவன் இல்லாத ஒரு வாழ்க்கை. அருமையானவர்களை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க எவ்வளவு சொத்து சேர்த்து வச்சிருந்தாலும் அது உங்களுடைய உடலுக்கு மட்டுமே, உண்ணதற்கு அது ஒரு பலனும் தராது. அதுக்குதான் அந்த வசனம் லூக்கா 12:15, ஒருவனுக்கு எவ்வளவு திரளான ஆஸ்தி இருந்தாலும் அது அவனுக்கு ஜீவன் இல்ல. எல்லாம் சொல்லுங்களேன், எனக்கு எவ்வளவு, இப்படி சொல்லுங்க, எனக்கு எவ்வளவு திரளான ஆஸ்திகள் இருந்தாலும், ஐஸ்வர்யம் இருந்தாலும், பணம் இருந்தாலும், அது எனக்கு ஜீவன் இல்லை,
எனக்கு எவ்வளவு திரளான ஆஸ்திகள் ஐஸ்வர்யம் பணம் இருந்தாலும் அது எனக்கு ஜீவன் இல்லை.
முதல்ல இதுல தெளிவு வேணும். இதுல தெளிவா இல்லைன்னா நம்ம யாரையும் பரலோகத்துக்கு கொண்டு போய் சேர்க்க முடியாது, ஜீவனுக்குள்ளாக சேர்க்க முடியாது. ஏன்னா நான் உயிரிலே வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இப்போ உங்களுக்கு புரியுதா? நான் உயிரிலே வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது எப்படி ஜீவனை குறிச்சு என்ன பண்ண அறிந்து கொள்ள முடியும்? அல்லது ஜீவனை குறித்து எப்படி சொல்ல முடியும்? ஜீவன் இருக்குமானால் கடன் அடைக்க முடியும். ஜீவன் இருக்குமானால் ஆட்டோமேட்டிக்கா வீடு கட்ட முடியும். ஜீவன் இருக்குமானால் ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே கர்த்தரால் கைகூடி வரும். அல்லேலூயா சொல்லலாமே.
அல்லேலூயா.
உயிரை வச்சுக்கிட்டு நீங்க போய் நான் முன்னேற போறேன், நான் சாதிக்க போறேன் அப்படின்னு சொல்லி உங்களுடைய சுயத்தினாலே சம்பாதித்தாலும் சுயத்தினாலே சாதித்தாலும் அது உங்களுக்கு ஜீவனை உண்டு பண்ணாது. இரு நபர்கள் இருக்கிறீங்க, உங்க குடும்பத்துல இருக்கிறீங்க. நீங்க ரெண்டு பேரும் உடல் ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கிறீர்கள், நல்ல பிசிக்கல் லைஃப்ல ஆரோக்கியமா இருக்கிறீங்க, நல்ல உணவை உட்கொள்ளுறீங்க. நல்லா கவனிங்க, நல்ல என்ன பண்ணா தைவான் காளான் சாப்பிடுறீங்க, தைவான் காளான் சாப்பிடுறீங்கன்னே வச்சுக்கோங்க. அல்லது என்ன பண்ணா பிரியாணியா சாப்பிடுறீங்க, எல்லாமே என்ன பண்ணா வசதியா இருக்கு உங்களுக்கு. வீட்டுல எல்லாமே பொருள் எல்லாம் நிறைந்திருக்கிறது. இது கர்த்தர் தருகிற ஆசீர்வாதம் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனால் புரியும்படியாக நாங்கள் உங்களுக்கு சொல்ல வரேன். உடல் ஆரோக்கியமா இருக்கிறீங்க, நல்ல நிறைவா இருக்கிறீங்க, எல்லாமே உங்களுக்கு கிடைத்திருக்கு. ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்துதான் இருக்கிறீங்க.
இதுல ஒரு மேட்டிமை வந்து விட்டது ஒருத்தருக்கு. ஒருத்தருக்கு என்ன பண்ண, எவ்வளவு இருந்தாலும் ஆண்டவரை மகிமைப்படுத்திக்கிட்டு தாழ்மையாவே போயிட்டாச்சு. ஒருத்தருக்கு எனக்கு எவ்வளவு சொத்து இருக்கு, சுகம் இருக்குன்னு சொல்லி குடும்பத்துல ரெண்டு பேர்த்துல ஒரு ஆளு பயங்கரமா பேச ஆரம்பிச்ச முடியும். என்ன நடக்குது அப்படின்னா, ஒருத்தருடைய ஜீவன் மட்டும் ஆண்டவர்கிட்ட போகுது, இன்னொருத்தருடைய ஜீவன் வந்து ஆண்டவர்கிட்ட போல மற்றொரு இடத்துக்கு போகுது. உலகத்துக்குரியவைகளே சிந்திச்சுக்கிட்டு இருந்தா ஜீவன் இருக்காது. புரிஞ்சுக்கங்க, நான் உங்க மேல நேசிக்கிறதுனால சொல்றேன். எப்ப பார்த்தாலும் என்ன பண்ண, உலகத்துக்குரியவைகளையே சிந்தித்து கொண்டு உங்களுடைய பிரேயர் ரெக்வஸ்ட் சொல்லுங்க அப்படின்னு விட்டு மொத்தம் 14 பிரேயர் ரெக்வஸ்ட். என்ன தெரியுமா? 14 பிரேயர் ரெக்வஸ்ட். எனக்கு நல்ல வேலை வேணும், மகன் மகள் நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும். ஏன் இப்படிதான் என்ன பண்ண சொல்றாங்க? என்ன வாழ்க்கை வாழணும் அப்படின்னா, அவங்க ரிச்சா இருக்கணும். அவங்க எப்படி இருக்கணும்? ரிச்சா இருக்கணும். எல்லாத்துக்கும் முன்னாடி என்ன பண்ண மேன்மையா இருக்கணும். அதான் ஆண்டவர் சொல்றாரு, எவ்வளவு திரளான ஆஸ்தி இருந்தாலும் அது அவனுக்கு ஜீவன் இல்ல. சரி, அடுத்து ஒரு காரியத்துக்கு வரேன். மத்தேயு 10:28. ஜீவன் என்றால் என்ன அப்படிங்கிறதுக்கு ஆண்டவர் இங்க தெளிவாக சொல்லுகிறார். ஆத்துமாவை கொல்ல வல்லவர்களாயிராமல் சரீரத்தை மாத்திரம் கொள்ளுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆத்துமா என்பது எதை குறிக்கிறது அப்படின்னா ஜீவனை குறிக்கிறது. சரீரம் என்பது எதை குறிக்கிறது அப்படின்னு சொன்னா உடலை குறிக்கக்கூடியதா இருக்குது. இவ்வளவுதான். உடலா ஜீவனா அப்படின்னு தலைப்புல நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். மத்தேயு 10ஆம் அதிகாரம் 28வது வசனத்தை இப்பொழுது நாம் எடுத்து வைத்துக் கொள்ளுவோம். பக்கத்தை சொல்லுவோம், அதை நாம் வாசிக்க கேட்போம்.
பக்கம் புதிய ஏற்பாட்டிலே 15. ஆத்துமாவை கொல்ல வல்லவர்களாய் இராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள்.
இரண்டாவது பாயிண்ட் மட்டும் முடிச்சுக்கோங்க. ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கு பயப்படுங்கள். இதுல ஆத்துமா என்பது எதை குறிக்கிறது? ஜீவனை குறிக்கிறது. எழுதி வச்சுக்கோங்க. எத்தனை பேர் நோட்டு கொண்டு வந்தீங்க? இது முக்கியமானது. ஜீவன் என்பது ஆத்துமாவை குறிக்கக்கூடியது. உங்க ஆத்துமா நல்லா இருந்தாதான் நீங்க நல்லா இருப்பீங்க. சரீரத்தையும் அப்படின்னு இருக்கு. சரீரம் என்பது உடல். உங்க சரீரத்தை குறிச்சே கவலைப்பட்டு கொண்டு இருக்க வேண்டாம். சரீரத்துல நோய் வரும்போது யோபு அதை குறித்து கவலை கொள்ளவில்லை. யோபு கவலைப்பட்டாரா? என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்பதை குறித்து அவர் ஜீவனுள்ள தேவனை தான் பின்பற்றி கொண்டே இருந்தார். ஆமென். இன்னைக்கு பிரச்சனை என்ன அப்படின்னா, உடல் சம்பந்தப்பட்ட காரியங்களை மனதிலே வைத்துக்கிட்டு இருக்குது. எனக்கு பலன் இல்லை, எனக்கு வந்து திராணி இல்லை, எனக்கு வந்து எதுவுமே இல்லை. இந்த சரீரத்துல நீங்கள் பலவீனமா இருக்கிறீர்கள். உங்களுக்குள்ளே பலவீனங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. சரி, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு அப்படின்னா வேற ஒண்ணும் இல்ல, இந்த ஆத்துமா என்பது இருதயத்துக்குள்ளாக இருக்கிறது. அல்லேலூயா. இந்த இருதயத்துக்குள்ள ஆத்துமா இருக்கிறதுனால அதுக்குள்ள ஜீவன் இருக்கு, அதுதான் பலனாய் மாறுகிறது. அல்லேலூயா சொல்லுங்க. நான் சொன்ன காரியம் ஏதாவது புரிஞ்சுச்சா? உள்ளுக்குள்ள இருதயம் இருக்கு, அந்த இருதயத்தை தான் ஆண்டவர் பார்க்கிறார். அந்த இருதயத்தில் இருக்கிறது தான் ஆத்துமா. அந்த ஆத்துமாவுக்குள்ளாக கர்த்தர் இருக்கிறார். அந்த ஆத்துமாக்குள்ள கர்த்தர் இருக்கிறது தான் ஜீவன். அந்த ஜீவன் உங்களிடத்துல இருக்கின்றது என்றால் அதுதான் உங்களுக்கு பலன். அல்லேலூயா சொல்லுங்க. பலன் அப்படின்னு ஒட்டியுமே நீங்க நினைச்சுக்க கூடாது. ஓட்டப்பந்தயத்துல வேகமா முதலாவது வராம பாருங்க, நல்ல பலத்தோடு வர்றதை குறித்து இங்க எழுதப்படவில்லை. பிசிக்கலா அல்ல, எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு பாருங்க. ஸ்பிரிச்சுவலா இருக்கிறீங்க, அதுக்குள்ள இருக்கிறது தான், ஸ்பிரிச்சுவல்குள்ள இருக்கிறது தான் எட்டர்னல். அல்லேலூயா சொல்லுங்க. நீங்க பிசிக்கலை பத்தியே பேசுறீங்க, எப்ப பாரு பிசிக்கல், பிசிக்கலை பத்தியே பேசுறது. நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, தூங்குனீங்களா, வாழ்க்கையில என்ன, ஓ வீட்டை கட்டுனீங்களா, வாசலை பெருக்குனீங்களா, கடையை கட்டுனீங்களா, வேலைக்கு போனீங்களா, சம்பாதிச்சீங்களா, இது எல்லாமே எவைகளை குறிக்கிறது? பிசிக்கலாவே இருக்கிறதை பற்றி பேசுகிறது. அநேக சபைகள்ல பேசுகிற காரியம் உடல் சம்பந்தப்பட்ட காரியங்கள், உடலுக்கு தேவையான காரியங்களை குறித்தே ஆசீர்வாதமாய் போதிக்கிறார்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அதுவும் தேவை ஆசீர்வாதம். அதோடு சேர்த்து என்ன தேவை என்பதை நீங்கள் புரிந்து வைத்திருக்க வேண்டும். இந்த இடத்துல நான் பார்க்கும்போது கர்த்தருக்காக நல்லா ஊழியம் செய்யறவனை, இப்ப என்னை வந்து யாராவது கொல்றாங்கன்னா நான் பயப்படலைங்க. ஏன் பயப்பட மாட்டேன் அப்படின்னா, என் ஜீவன் பெரியது. அல்லேலூயா. என் உயிரை காட்டிலும் என் ஜீவன் பெரியது. ஆண்டவருக்காக நிக்கிறேன். மறுதலி அப்படின்னு சொன்னா நான் மறுதலிக்க மாட்டேன், நான் நிக்கிறேன் அப்படி சொல்லும் பொழுது உன்னை வெட்டி போடுவேண்டா, குத்தி போடுவான்னு துப்பாக்கியாலே சுட்டு போடுவான்னு வச்சுக்கோங்களேன். அமெரிக்கால நல்ல ஊழியம் செய்கிற ட்ரம்புடைய என்ன பண்ணா நண்பரை சுட்டு கொன்று விட்டார்கள். அவர் ஓரின சேர்க்கைக்கு எதிராக செயல்படக்கூடிய மனிதன். அவர் கர்த்தருடைய வார்த்தையை மட்டும் சரியாக பிரசங்கிக்கக்கூடிய மனிதன். கர்த்தருடைய வார்த்தைக்காக ஜீவனை விட்டார். எத்தனை நாளைக்கு முன்னாடி? 2 நாளைக்கு முன்னாடி. அவங்களுக்கு சொல்லுகிறேன், துப்பாக்கி எடுத்து சுட்டு கொன்னுட்டான். இதே போல நீங்கள் கிறிஸ்துவுக்காக வாழும் பொழுது உங்களை சுட்டுக் கொள்ளுவார்கள் என்றால் நீங்கள் பாக்கியவான்கள். ஏன்னா ஆத்துமாவை கொல்ல வல்லவர்களாயிராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள். அல்லேலூயா. அப்ப ஜீவன் என்பது உங்கள் உள் மனதிலே, அதாவது ஜீவ ஆத்துமாவிலே உண்டாயிருக்கிற காரியம். உங்கள் எண்ணங்கள், உணர்வுகள், விருப்பங்கள், மன நிலைகள், இவைகள் எல்லாம் தான் ஜீவனுக்குள்ளாக இருப்பவைகள். அல்லேலூயா. இறந்து போன உடலை நம்மளால பார்க்க முடியுமா? பார்க்க முடியாதா?
ஏங்க, சாதாரணமா இறந்து போயிட்டாங்க, அவங்களுக்குள்ள சுவாசம் இல்லை. சுவாசம் இல்லாத ஒரு உடலை நீங்கள் பார்க்குறீங்க, அதை கொண்டு போய் அடக்கம் பண்றீங்க, அது வரையிலும் தான் உங்களுக்கு தெரியும். அது பேர் உடல் சம்பந்தப்பட்ட காரியங்கள். அல்லேலூயா. ஆனால் ஜீவன் எப்படிப்பட்டது? அது தேவனிடத்திலே போகும், அது நரக சரியில்லை என்றால் நரகத்திலே வீழும். இதுதான் ஜீவன். ஜீவன் தந்தவருக்கு தான் தெரியும். அல்லேலூயா சொல்லுங்க. அதனால தான் சொல்றேன், கடைசி வரை நிலைத்திருக்கிறவர்கள் ஜீவனுக்குரியவர்கள், நித்திய ஜீவனுக்குரியவர்கள், அழிவில்லாதவர்கள். அப்ப நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான காரியம், ஜீவனா உயிரா, லைஃபா லிவிங் சோலா? இன்னைக்கு லைஃப பத்தியே பேசுறாங்க. லைஃப் என்ன லைஃப்? லைஃப்ங்கிறது எது? உயிர் சம்பந்தப்பட்டது. இந்த living soul, what is the different? இந்த லிவிங் சோல் என்றால் என்ன அப்படின்னா, இந்த ஆத்மாக்குள்ள ஆண்டவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அல்லவா, அதுதான் முக்கியம். எல்லா கரங்களை தட்டுங்க ஒரு விஷயம்.